வணக்கம். DAN Tamil Oli யின் காலை நேர பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். கொழும்பில் இடம்பெற்ற பரஸ்பர துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் கொல்லப்பட்டார். கொழும்பில் இடம்பெற்ற சிறப்பு அதிரடிப்படையினருடன் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கொழும்பில் தெஹிவளை ரயில் நிலையத்துக்கு அருகே கடந்த ஜூலை பதினெட்டாம் தேதி நபர் ஒருவரை குறிவைத்து துப்பாக்கிச் சூடு நடாத்திய சந்தேக நபர் இன்று அதிகாலை விசேட அதிரடிப்படையினருடான துப்பாக்கிச் சண்டையில் சுட்டுக் கொல்லப்பட்டார். இன்று அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் ககதுடுவ பகலகம கெதல்லோவிட பகுதியில் உள்ள பாழடைந்த வீடு ஒன்றை போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் சோதனையிட்ட போது அங்கு மறைந்திருந்த சந்தேக நபர் விசேட அதிரடிப்படையினர் மீது துப்பாக்கி சூடு நடாத்தினார். இதற்கு பதிலடியாக விசேட அதிரடிப்படையினர் நடாத்திய துப்பாக்கி சூட்டில் சந்தேக நபர் காயமடைந்து உயிரிழந்தார். இச்சம்பவத்தில் காயமடைந்த விசேட அதிரடிப்படை உறுப்பினர் ஒருவர் கலுபோவில பயிற்சி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். உயிரிழந்த சந்தேக நபரின் உடல் மேலதிக விசாரணைகளுக்காக வேதர வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. புதிய வெளிநாட்டு தூதுவர்கள் நேற்று ஜனாதிபதியிடம் நற்சான்றிதழ்களை கையளித்தனர். இலங்கைக்கான ஐந்து புதிய வெளிநாட்டு தூதுவர்களும் ஒரு உயர்ஸ்தானிகரும் நேற்று காலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் தங்களது நற்சான்றிதழ்களை கையளித்தனர். இந்நிகழ்வு ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இலங்கைக்கும் கஜகஸ்தானுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகளில் ஒரு மைல்கல்லை குறிக்கும் வகையில் இலங்கையில் முதன் முதலில் நிறுவப்பட்ட கஜகஸ்தான் தூதரத்துக்கு தூதுவராக நியமிக்கப்பட்டுள்ள ஷேர்கே விக்டோரோவும் நற்சான்றிதழ்களை கையளித்தார். இலங்கையில் தனது தூதரகத்தை திறந்த முதல் மத்திய ஆசிய நாடு கஜகஸ்தான் ஆகும். இது தவிர எரித்தியா ராச்சியம், உஸ்பெகிஸ்தான் குடியரசு, ஜோர்தானின் ஹசேமைட் ராச்சியம், பூட்டான் ராச்சியம் என்பவற்றுக்கான தூதுவர்களும் பிஜி குடியரசின் புதிய உயர்ஸ்தானிகரும் சான்றிதழ்களை கையளித்தனர். இந்த நிகழ்வில் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத்குமார் ஆகியோர் பங்கேற்றனர். வவுனியா மாநகர சபை மாடு அறுக்கும் மடவத்தில் சுகாதாரம் இல்லை என்றால் இறைச்சி கடைகளை மூட தயாராக இருப்பதாக வவுனியா நகர இறைச்சிக்கடை ஒப்பந்தக்காரர் என் ரிஷாம் தெரிவித்துள்ளார். வவுனியா மாநகர சபை மாடு அறுக்கும் மடவத்தில் சுகாதாரம் இல்லை என்றால் சுகாதார பிரச்சினை சீர் செய்து தரும் வரை இறைச்சி கடைகளை மூட தயாராக இருப்பதாக வவுனியா நகர இறைச்சிக்கடை ஒப்பந்தக்காரர் என் ரிசாம் தெரிவித்துள்ளார். நேற்று மாலை வவுனியா குருமன்காடு பகுதியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
நாங்கள் ஒரு மாதம் கடை பூட்டுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். எங்களுக்கு அந்த ஒரு நாள் குத்தகைக்குரிய எவ்வளோ வருதோ அந்த காசை கூடி பணத்தை கூடி எங்களுக்கு திருப்பி தர சொல்லி நாங்கள் ஆணையாளரிடம் முறைப்பாடு செஞ்சுள்ளோம். இவங்கள் இறைச்சி கூட விலை கூட விற்கிறோம் விலை கூட விற்கிறோம்னு சொல்கிறாங்க. ஒரு நாற்பது கிலோ இறைச்சி வரக்கூடிய மாட்டை ஊர் வழியை போயிட்டு எடுத்தா எழுபத்தையாயிரம் ரூபா எழுபதாயிரம் ரூபாய் குறைய எடுக்க இயலாது. அப்போ அதை நாங்கள் கிலோ நாற்பது கிலோ ரெண்டாயிரம் ரூபா படி விற்றா எண்பதாயிரம் ரூபா காசு தான் எங்களுக்கு வருது. இவங்க நாற்பது லட்ச ரூபா ஐம்பது லட்ச ரூபா குத்தகை விடுறாங்க. அதை விட ஒரு மாட்டுக்கு முந்நூறுரூவா ஒரு தலைக்கு அற விடுறாங்க, ஒரு கிலோவுக்கு பத்து ரூபா அற விடுறாங்க. அப்போ எங்களோட லாபம் எடுக்கிறது நாங்கள் கஷ்டப்படுறது, லாபம் எடுக்கிறது அவங்க. இது அவங்க நாங்கள் இன்றைக்கு வேணாலும் விட்டுட்டு போகிறோம். கௌரவ மாநகர சபை மேயர் இந்த கடையை செய்யட்டும், அந்த கிலோக்கு எண்ணூறுரூவா லாபத்தில் எங்களுக்கு இருநூறுவா தரட்டும், எந்த விதமான பிரச்சனையும் எங்களுக்கு இல்லை. இவங்க சுகாதாரம் இல்லை சுகாதாரம் இல்லைன்னா அவங்களோட நகரசபை சுகாதார பரிசோதனை தான் கேவலப்படுத்துறாங்க மக்கள் மத்தியில். மக்கள் எல்லாம் தெளிவாக இருக்கிறாங்க. இவங்க மாநகர சபை மேயர் மாநகர சபை உறுப்பினர் தெளிவில்லாமல் இருக்கிறாங்களே ஒழிய மக்கள் எல்லாம் தெளிவாக இருக்கிறாங்க. இது சரியான மன வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்றேன். இவங்க இந்த சுகாதார பிரச்சனையை சீர் செய்து தரும் வரையில் நாங்கள் ஒரு மாசம் இல்லை இந்த வருடம் ஃபுல்லாக கடன் முடுறோன்னா நாங்கள் ரெடியாக இருக்கிறோம்.
முல்லைத்தீவு துணுக்காய் மற்றும் மாந்தை கிழக்கு பிரதேச சபைகளின் தவிசாளர்களும் யாழ்ப்பாணம் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளரும் வடக்கு மாகாண ஆளுநரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டத்தின் துணுக்காய் மாந்தை கிழக்கு பிரதேச சபைகளின் தவிசாளர்களும் யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளரும் வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகனை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். இச்சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் உள்ள ஆளுநர் செயலகத்தில் நேற்று இடம்பெற்றது. துணுக்காய் பிரதேச சபை தவிசாளர் கானா செந்தூரன், மாந்தை கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளர் திருமதி ராசையா நளினி ஆகியோருடன் சபையின் உறுப்பினர்களும் இணைந்து கொண்டனர். தமது பிரதேசங்களில் பல்வேறு வீதி வீதிகள் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டிய நிலையில் நிதி ஒதுக்கீடு போதாது என குறிப்பிட்டதுடன் சபையின் ஆளணி வெற்றிடங்களை நிரப்புவதற்கான அவசியத்தையும் ஆளுநரிடம் வலி ஆளுநரிடம் வலியுறுத்தினர். மக்களின் போக்குவரத்து பிரச்சினை, கமநல சேவை திணைக்களத்தின் சிறிய குளங்கள் கைவிடப்படுகின்ற விடயம் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பிலும் ஆளுநரிடம் எடுத்துரைக்கப்பட்டது. இதன் பின்னர் யாழ்ப்பாணம் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தீனா நிரோஸ் மற்றும் சபையின் செயலாளர் உள்ளடங்கலாக உறுப்பினர்கள் ஆளுநரை சந்தித்து கலந்துரையாடினர். அட்டவணைப்படுத்தப்படாத பதவிகளுக்குரிய ஆளுநர் நியமனம் தொடர்பில் விசேட கரிசனை செலுத்துமாறு ஆளுநரிடம் கோரிக்கை மனு கையளிக்கப்பட்டது. சபையின் ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளில் சுற்றுலா மேம்பாட்டு செயற்பாட்டுக்கு தொல்லியல் திணைக்களத்தால் இடையூறுகள் ஏற்படுத்தப்படுவதாக குறிப்பிட்டனர். இதன்போது சபை தவிசாளர்களின் கோரிக்கைகளில் நிறைவேற்றக்கூடியவற்றை விரைவாக நிறைவேற்றித் தருவதாக ஆளுநர் பதிலளித்தார்.
சபாநாயகரிடம் மன்னிப்பு கோருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி குமாரி விஜயரத்ன தெரிவித்துள்ளார். சபாநாயகரிடம் மன்னிப்பு கோருவதாகவும் ஆனால் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி குமாரி விஜயரத்ன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று வரப்பிரசாத பிரச்சினையை முன்வைத்து உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
විශේෂයෙන් ඊයේ මගේ ප්‍රකාශය තුලදී ඔබතුමා කටවහගන්න යනුවෙන් කරන ලද ප්‍රකාශය තුල කතානායක ධූරයට සහ එම භූමිකාවට යම්කිසි
நேற்று நான் சபாநாயகரை வாயை மூடுமாறு கூறியமையினூடாக சபாநாயகரின் பதவி மற்றும் அவருடைய பங்கிற்கு அவமதிப்பு ஏற்பட்டிருந்தால் அதை பற்றி இப்போது நான் மன்னிப்பு கோருகின்றேன்.
අපහාසයක් සිදු වුණා නම් මම එය ඉවත් කරගන්නවා කියන එක මේ වෙලාවේ ප්‍රකාශ කරනවා.
இது உங்கள் நாகரிகம் எங்கே என்று அவருடைய கேள்விக்கு எனது பதிலாகும்.
අන්න ඒක තමයි අර එතුමා අහපු මගේ භූමිකාව කොහෙද කියලා අහපු එකට උත්තරේ.
ஒரு நடுநிலையான நிலைப்பாட்டை கொண்டிருக்க வேண்டிய நபர் அவ்வாறு செயற்படாமையினால் அப்படி ஒரு பதில் வந்துவிட்டது.
මේ ප්‍රශ්නය ඒ වැනි මගේ කටෙන් එළියට යන්න හේතු වුණේ මධ්‍යස්ථව සිටිය යුතු භූමිකාවක් අන්තවාදීව කටයුතු කරනකොට එවැනි ප්‍රකාශයක් මතුවීම මම හිතන්නේ ඒක නිතැනින්ම සිද්ධ වෙනවා.
எனினும் இப்போது நான் அந்த செயலை திரும்ப பெறுகின்றேன். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூலை இருபத்தி மூன்றாம் திகதி ஸ்ரீ தலதா மாளிகை மீது நிகழ்ந்த பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான கேள்வியொன்றில் தலதா மாளிகைக்கு முன்னால் மூடப்பட்ட சாலையை திறக்க முடியுமா என நான் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது வீதியின் திறப்பை தடுக்கும் வகையில் சபை தலைவரால் கருத்து ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது.
කෙසේ වෙතත් එය මම මේ වෙලාවේ ඉවත් කරගන්නවා. ගරු කතානායකතුමනි, ශ්‍රී ලංකා පාර්ලිමේන්තුව ශ්‍රී ජය කතානායකතුමනි, මේ ආමන්ත්‍රණය වෙනුවෙන් එම මූලස්ථාන ගරු මන්ත්‍රීතුමනි, පාර්ලිමේන්තු දලදා වරප්‍රසාද පනත වරප්‍රසාද පනතේ උපලේඛන ආ කොටසේ හතර වගන්තිය යටතේ වරප්‍රසාද කඩවීම සම්බන්ධවයි.
இது ஒரு அரசியல் நோக்கத்துடன் செய்யப்பட்ட அறிக்கையாகவும் என்னை எதுவும் புரிந்து கொள்ளாத சமூகத்தில் வெறுப்பை தூண்டும் வகையில் பயமுறுத்தும் வார்த்தைகளாகவும் உள்ளது. என்னுடைய தந்தை எவரையும் கொலை செய்யவில்லை, மாறாக மக்களை வாழ வைத்துள்ளார். இத்தகைய கருத்து என்னுடைய தனிப்பட்ட பாதுகாப்பிற்கு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது.
ශ්‍රී දළදා මාලිගාවට එල්ල වූ අස්ත්‍ර ප්‍රහාරය පිළිබඳව දෙදහස් විසිපහේ හතයි විසිතුන දින මා විසින් යොමු කළ ප්‍රශ්නයට අදාළව එම ප්‍රශ්නයක් ලෙස ශ්‍රී ලංකා ශ්‍රී දළදා මාලිගාව ඉදිරියෙන් වසා ඇති මාර්ගය විවෘත කිරීමට ඇති හැකියාව පිළිබඳව විමසා සිටි අවස්ථාව නොකොට මේ සිදුවීම මගේ දේශපාලනය විනාශ කිරීම උදෙසා භාවිතා නොකරන ලෙසත් වැඩිදුරටත් සඳහන් කරනු කැමැත්තෙමි.
இதுபோன்ற சூழ்நிலையிலும் சபாநாயகரிடம் முறைப்பாடு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அந்த அறிக்கையை ஹன்சாட்டில் இருந்து நீக்கவும் தவறான அறிக்கையை திரும்ப பெறும் வகையில் நடவடிக்கை எடுக்கவும் வேண்டும். மேலும் அந்த மனித புதைக்குழி தொடர்பில் விசாரணை மேற்கொண்டு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.
யாழ்ப்பாணம் தாவடி மதுபான சாலை முன்பாக இடம்பெற்ற கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் நேற்று மண்டைதீவில் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் காங்கேசன் துறை வீதியில் தாவடியில் அமைந்துள்ள மதுபான சாலை முன்பாக நேற்று முன்தினம் இடம்பெற்ற கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் நேற்று மண்டைதீவு பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபரின் கத்திக்குத்துக்கு இலக்காகி சுதுமலை மத்தி மானிப்பாயைச் சேர்ந்த நாற்பத்தைந்து வயதான நேயன்னா சர்வேந்திரன் என்பவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்தார். தாவடியில் உள்ள மதுபான சாலை அருகில் இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றது. வயிறு மற்றும் இடது கையில் பலத்த காயங்களுக்குள்ளாகி மயக்கமடைந்த நபர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்நிலையில் தடயவியல் போலீசார் நேற்று சம்பவ இடத்தில் விசாரணைகளை மேற்கொண்டனர்.
ஒலுவில் பல்கலைக்கழகத்திற்கு வசதிகள் வழங்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் உதுமாலெப்பை தெரிவித்துள்ளார். அட்டாளைச்சேனை கல்வி நிறுவனங்களின் அபிவிருத்திக்காக ஒதுக்கீட்டில் முன்னுரிமை வழங்கப்படுமா என நாடாளுமன்ற உறுப்பினர் S M M S Udumaleppai கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றில் நேற்று வாய்மூல கேள்வி நேரத்திலேயே அவர் இந்த கேள்வியை முன்வைத்துள்ளார்.
அம்பாறை மாவட்டத்திலே எங்களுடைய மூவின மக்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே உங்களுடைய கல்வி உயர் கல்வி அமைச்சிலே மிக முக்கியமான தாபனங்கள் இருக்கிறது. ஒன்று ஒலுவில் தென்கிழக்கு பல்கலைக்கழகம், அது மிக முக்கியமான மூவின மக்களும் பேசப்படுகின்ற ஒரு தென்கிழக்கு பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்துடைய மருத்துவ பீடம் போன்ற இன்னும் பல வசதிகளை நீங்கள் அமைச்சராக இருக்கின்ற காலத்தில் எங்களுக்கு செய்து தர வேண்டும் எங்களுடைய மாவட்ட மக்களுடைய கோரிக்கை. அது மாத்திரமல்லாமல் அந்த பிரதேசத்துடைய அபிவிருத்தியில் அடுத்த வருட கல்வி அமைச்சுடைய உயர்கல்வி அமைச்சுடைய நிதி ஒதுக்கீட்டிலே நீங்கள் முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு சம்மாந்துறை தொழில்நுட்ப கல்லூரி, அதே போன்று அம்பாறையிலே தொழில்நுட்ப கல்லூரி இருக்கிறது, அக்கரைப்பேட்டிலே தொழில்நுட்ப கல்லூரி இருக்கிறது. எங்களுடைய என்னுடைய ஊரான அட்டாளைச்சேரியிலே தேசிய கல்விக் கல்லூரி, அதே போன்று அரசியர் ஆசிரியர் பயிற்சி கலாசாலையிலும் இருக்கிறது. எனது சொந்த ஊரான அட்டாளைச்சேரி இருக்கிறது. இவைகளுக்கும் நீங்கள் எதிர்காலத்திலே முன்னுரிமை வழங்குவீர்களா?
வனவிலங்கு திணைக்களத்தின் அத்துமீறிய செயற்பாடு அதிகரித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தான் தெரிவித்துள்ளார்.
காணி சட்ட நீதிகளுக்கு முரணாக
வவுனியா, மன்னார் மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களம் காணி சட்ட நிதிகளை மீறி செயற்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தான் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று வாய்மூல வினா நேரத்திலேயே அவர் இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார்.
காணி சட்ட நீதிகளுக்கு முரணாக கடந்த காலத்தில் வன விலங்குகள் திணைக்களமும் வனவள திணைக்களமும் தான் தோன்றித்தனமாக வர்த்தமானி வெளியிட்டுள்ளது. இதனால் பல ஆண்டுகளாக இடம்பெயர்ந்தவர்கள் தமது காணியை எல்லைப்படுத்துவதற்கு முன்னதாகவே இத்திணைக்களங்கள் அத்துமீறி செயல்பட்டுள்ளனர். பல இடங்கள் வர்த்தமானி பத்திரம் வெளியிடப்படாத போதும் கூட பொதுமக்கள் தமது காணியில் விவசாயத்தை மேற்கொள்ளும் போது கைது செய்து நீதிமன்றில் முற்படுத்துகின்றனர். நீதிமன்றமும் இதனை உண்மை தன்மையை ஆராயாமல் இருப்பது வேதனைக்குரிய விடயம். இதனால் உணவு உற்பத்தி பெரிதும் பாதிக்கப்படுகிறது. இத்திணைக்களங்களின் அத்துமீறிய செயல்பாட்டால் பல நூற்றுக்கணக்கான குளங்கள், இலட்சக்கணக்கான ஏக்கர் விவசாய காணிகள் பயன்படுத்த முடியாத நிலைமை காணப்படுகின்றது.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.